Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கட்டார் வரலாற்றில் முதன்முறையாக விசா சேவை மையம் இலங்கையில் இன்று திறக்கப்படுகின்றது தொடர்பான தகவல் ஒன்றை பார்ப்போம். இன்று பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு கட்டார் தங்கள் நாடுகளுக்கு வேலைக்கு வரும் தொழிலாளர்களுக்கு விசா சம்பந்தப்பட்ட வேலைகளை எளிதாக்கும் வகையில் கட்டார் சேவை மையம் திறக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முடிவு செய்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இதன் முதல் சேவை மையம் இன்று இலங்கையின் தலைநகர் கொழும்பில் திறக்கப்படுகின்றது. இந்த சேவை மையத்தில் கட்டார் நாட்டிற்கு வேலைக்கு செல்லும் இளைஞர்கள் விசா சம்பந்தப்பட்ட அனைத்து நடைமுறைகளையும் தங்கள் தாய்நாட்டிலேயே மேற்கொள்ள முடியும். இதன் மூலம் போலியான ஏஜென்சிகள் மற்றும் இடைத்தரகர்கள் தலையீடு இருக்காது. வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் ஏமாற்றப்படுவது முற்றிலுமாக தவிர்க்க முடியும். இன்றைய தினம் இலங்கை மற்றும் கட்டார் நாட்டின் அரச பிரதிநிதிகள் மற்றும் தூதரக அதிகாரிகள் முன்னிலையில் இந்த முதல் சேவை மையம் திறக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையை அடுத்து இந்தியா, இந்தோனேசியா, நேபாளம், துனிசியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளிலும் வரும் மாதங்களில் கட்டார் சேவை மையம் திறக்கப்பட இருக்கின்றது. இந்தியாவில் ஏழு மையங்கள் திறக்கின்றது. இதில் ஒரு மையம் கொச்சியில் திறக்கப்படுகின்றது என்பதை கேரளா அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மீதியுள்ள ஆறு மையங்களில் ஒன்றாவது தமிழகத்தில் வருமா என்பது தெரியாது. இந்த சேவை மையத்தில் கட்டார் நாட்டிற்கு வேலைக்கு செல்ல விசா கிடைத்த நபரின் கையடையாள பதிவு, ஃபிங்கர் பிரிண்ட், மருத்துவ பரிசோதனை, மெடிக்கல் டெஸ்ட், விசா வேலை ஒப்பந்தத்தில் கையொப்பம், அக்ரிமெண்ட் சிக்னேச்சர் மற்றும் பயோமெட்ரிக் தகவல் பரிமாற்றம் ஆகியவை இந்த மையங்கள் வழியாக செயற்படும். ஆன்லைன் மூலம் மையத்தின் செயல்பாடுகள் நடைபெறும். எனவே கட்டார் நாட்டிற்கு வேலைக்கு செல்லும் நபர்களுக்கு இது பெரும் உதவியாக இருக்கும். எனவே இலங்கையைச் சேர்ந்த அனைவரும் இந்த தகவல் மிகவும் முக்கியமான தகவலாக காணப்படுகின்றது. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள் என்ற செய்தியாக அது காணப்படுகின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டார் வரலாற்றில் முதன் முறையாக விசா சேவை மையம் இலங்கையில் இன்று திறக்கப்படுகின்றது. பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி பதினெட்டு என்ற செய்தியாக காணப்படுகிறது. உங்கள் ஆக்கபூர்வமான கருத்துக்களை எமக்கு கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். இந்த தகவல் குவைத் தமிழ் பசங்க ஃபேஸ்புக் லைக் பேஜிலிருந்து அவர்கள் அனுமதியுடன் எடுத்து இந்த தகவலை நாங்கள் பதிவேற்றம் செய்கின்றோம். அவர்களுடைய சேவைகள் மேன்மேலும் தொடர வாழ்த்துகின்றோம். நன்றி, வணக்கம்.